எதுக்கு தனி வரணும் நீங்க?
துணையாகத்தான் நீங்க வந்திருக்கீங்க.
நீங்க சொல்ல வார்த்தை ஒன்றுமே புரியவில்லைங்க எனக்கு.
ஒன்று புரியவில்லையா?
உண்மைதாங்க.
இத பாருங்க, நான் எப்போது உங்களை அரண்மனை பார்த்தேனோ அப்பொழுது என்னோட மனசு உங்ககிட்ட நான் பறி கொடுத்துட்டீங்க.
சொல்லுங்க. பார்த்தேனோ
எழுதுங்கள் என் கல்லறையில் இவன் இரக்கமில்லாதவன் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இங்கு வந்த இவன் பைத்தியக்காரன் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது எம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. யாருக்காக, யாருக்காக, யாருக்காக?
எல்லாம் இவருக்காகத்தான்.
அரை மணி நேரமா நான் லோல் பட்டுங்கிறேன்.
எதுக்கு
இந்த கீரிப்பில வந்து 5 நிமிஷம் கூட ஆகல.
பாவி
இது லைன் பண்ணி போதா? எங்கிருந்து சொந்தம் வந்தது, இன்று எங்கிருந்து நஞ்சு வந்தது? அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஆடுகின்ற நாடகம் இது. யாருக்காக இது, யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக? காதலே வா வா சாதலே, நீ உள்ள போய் படுத்துக்கணும், தூங்கு போ போ.
அறிவு கெட்டவனே, நான் அறிவுல தான்டா.
அட அரி உள்ளவன.
நீ தொட்டு தலது உனது மனைவி தான் சொல்றா. அந்த பெண்ணுக்கு விருப்பம் என்றால் தொடவும் கூடாது, நினைக்கவே கூடாது. நான் சொல்லுவதை கேளுங்க.
மலரை தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது என் விழுந்தது. உறவைத்தானே நான் இணைத்தது, என்னை பிரிவின் வந்து ஏன் அழைத்தது? யாருக்காக, யாருக்காக? அட போடா.
இளவரசி, நீங்க சொல்ல வார்த்தை உண்மையிலே ஒன்று புரியவில்லைங்க.
கலைச்செல்வா, ஒன்றே புரியவில்லையா?
உண்மைதாங்க.
ஏங்க இத பாருங்க, உங்களை திருமணம் செய்து கொண்டு நாம் இருவரும் சந்தோஷமா வாழ ஆசைப்படுறேங்க.
சொல்லுங்க.
செல்லம், கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருவன் பிழைத்து வந்தேன். கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருவன் பிழைத்து வந்தேன். பேடை முகம் காணவில்லை, தேடி ஓட இல்லை, பேரை முகம் காணவில்லை, தேடி ஓட காலும் இல்லை, கண்ணெதிரே பார்த்த போது கையணைக்க உரிமை இல்லை. வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக.
ஆ
நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகளும் மன்னவர் பெருவாழ்வு காணவே. வாழ்க நீங்கள் வாழ்க,
அப்படியா?
வாழ்வே இலக்கணமாக.
டேய், மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால் நல்ல வேண்டாம், ஒரு போல தரங்கட்டு வாழ்வே விடாது. அவன் மனிதன். நான் சொல்லுவார்த்தை கேளுங்க.
வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்ட ஆசை வைத்தேன், வேறொருவன் சொந்தம் என்று மீட்டாமல் நிறுத்தி வைத்தேன். வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்ட ஆசை வைத்தேன், வேறொருவன் சொந்தம் என்று மீட்டாமல் நிறுத்தி வைத்தேன். என்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை, என்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை. இன்னொருவன் வீணை இது சுதிநயம் தான் கெட்டதில்லை. வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வே இலக்கணமாக.
ஏய் போடா.
அட போடா.
இளவரசி, அப்படியே என் மீது காதலா?
சொல்லுங்க. ஆமாங்க.
போதும் நிறுத்துங்க.
ஏங்க
நீங்க யார்? இந்த பட்டத்து இளவரசி. நான் யார்? ஒரு ஏழை குடும்ப பிறந்தவன். அப்படி இருக்கின்ற போது என்ன குடும்பம் கொஞ்சம் கூட கிடையாதுங்க. அப்படியே காதல் தந்தைக்கு தெரிந்தால் என்னுடைய பதவி ஆபத்து, ஏன் என் உயிருக்கு ஆபத்து.
தெரிந்தால் அதை நான் பார்த்துக்கிறேங்க.
நான் சொல்லுவதுன்னு மறந்து விடுங்க.
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி.
மாமாவா?
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி.
ஆ
என்ன வெறுக்காதடி, மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, உனக்காக உயிர் வாழும் ஜீவன் நானடி, உன்னை போல பெண் இங்கு யாரடி, உன் அன்புக்காக ஏங்கும் இந்த மாமண்டி.
ஆமா. அப்படியா?
ஏய், உங்க அம்மா நான் இங்க பேஷன் ஷோவா நடத்திங்கிறான்.
என்ன? நான் நம்பர் 1ங்க.
என்ன சுத்தி கிடக்குது லூசா இல்லை பாட்டு லூஸ் ஆட்ட சுத்திங்கிறியா?
பேசி சொல்ல அப்படி இல்லைங்க. என்ன சொல்லுங்க.
செல்லம், காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் வலையில் மாட்டினானும் துடிக்கிறேன். காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் வலையில் மாட்டினானும் துடிக்கிறேன்.
ஆமா.
என்ன வேறு காதடி மனசு தாங்காதடி, என்ன வேறு காதடி மனசு தாங்காதடி, உனக்காக உயிர் வாழும் மாமன் நானடி, உன்னை போல லோப்பரிங்கே யாரடி. அம்மா வராலம்மா வராளே, இவ அண்ணன் உனக்கு பட்டு பச்சமா.
கலைச்செல்வி,
சொல்ல கலெக்ஷன்
உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் எந்த இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருபோதும் என்னை விட்டு பிரியவே கூடாது.
வேண்டும் என்றால்
சொல்லுவார்த்தை புரிகின்றதா?
அப்படி என்றால் என்ன திருமணம் செய்து கொள்றீங்களா?
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
என் காதுல மூடு முடிச்சு போறீங்களா? சரிங்க.
கலைச்செல்வி, உங்களை பார்வை எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
கடலை விட்டு அலை பிரிந்தாலும், அலைகளை விட்டு கடல் பிரிந்தாலும் என்று விட்டு பிரிய விடாதீங்க.
பிரித்தாலும் பிரித்தாலும் அப்படியா?
உன்னை பார்த்து எப்படி தெரியுமா?
எப்படிங்க இருக்கு?
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னா
போடு.
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே. ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
கண்ணாயும் கண்ணா வந்து
ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
மேகங்கரி கையிலே தொகை விரித்த மயிலே. ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே. ஆனந்த வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
கலைச்செல்வி, நம்ம இருவரையும் இப்படியே ஆடிப்பாடி கொண்டிருந்தால் நேரம் போய் தெரியாதல்லவா?
என்னங்க? உண்மைதாங்க.
எனக்கு ஒரு கடமை காத்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
கடமை சொல்லிக் கொண்டு வருகின்றேன்.
ஆகட்டுங்க, புறப்படுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.